معليش इन्हें इनके लिए अंधे इन्हें तुम्हें इनके लिए इनको लाल इनके चंबा के दफ्तरी स्थान नहीं मालामाल है ना बड़ी उबर वैसे तो निम्नलिखित आलू इन्हें इनसे कमाहट है उनके लिए इनके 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 ल தன்னுடைய பெரிய தகுதியை எல்லாம் ஒரு பார்த்து அமைச்சர் என் நண்பர் சுரேஷ் ராமாட்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார் இப்படிதான் உட்கார்ந்து பேரு வேறு அருமை செய்யணும் ஆனாலும் உடல் உடல்நலம் சரியில்லாமல் இருந்துள்ள வடிவ இந்த திறப்பு நான் பெருமை அடைகிறேன் ஏதோ ஒப்படைக்காகவும் சம்பிரதாயத்துக்காகவும் நான் சொல்லவில்லை என் வடிவு படிப்படியாக முன்னேறி அடுத்து நான் சந்திக்கும் போது சென்னையில் மிகப்பெரிய பொடி மிகப்பெரிய பொடி து நான் வந்து எங்கி பேசுவேன் நிச்சயமாக சிறப்பாக இருப்போம் வந்திருக்க முடிஞ்சதை பார்த்தாலே இந்த கொடிய நண்பர்களும் தமிழ்நாட்டில் விரைவில்

அப்போ எல்லாரும் வந்து சார் வந்து குலசீகரன் அப்படின்னு சொன்னாங்க ஆனால் எனக்கு இவங்க வந்து வைத்தியாக தான் தெரியும் நாங்கள் அவங்க அப்படி தான் கூப்பிடுவோம் வைத்தி சார்னு ஸோ சட்ச இவ்வளோ ஒரு மேன் ஆஃப் சிம்ப்ளிசிட்டியை நான் பார்த்துட்டே கிடையாது டு ஸோ அவங்களுக்கும் அவங்களோட மிஸ்ஸஸ் அவங்களுக்கும் ப்ளஸ் இங்கே போட்டி கொண்டாடு வடியா வடியட்டா அவங்க வந்து சார் சொன்ன மாதிரி

அது ஒரு சிம்பிளான மேட்டர் இல்ல ரொம்ப போல் ரொம்ப தைரியம் வேணும் அதுக்கு வந்து போதக்கல்வி பாராட்டுகள் தெரிவித்து இந்த மீன் மீனும் நல்ல உயரணும் உங்களோட சப்போர்ட் எல்லாத்தோட சப்போர்ட்டும் வேணும் நாலு பேருக்கு சொல்லுங்க இது இன்னும் பல பிரான்ச்சுகள் குறைக்கிறதுக்கு வாழ்த்துகள் அமைச்சர் சொன்ன மாதிரி அங்க நிறைய தொழில்கள் பண்ணிட்டு இருக்காங்க பட் இங்க வந்து ஒரு பிசினஸ் சொல்லணும்னு ஆர்வம் இந்த இந்த கடை வந்து பெரிய ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தார கொடுங்க நன்றி இங்கே உள்ள எம்எல்ஏ அவர்களே மிட்ட வந்திருக்கும் நண்பர் சுரேஷ் அவருங்களா வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப நன்றி நான் சில வார்த்தை சொல்கிறேன் அந்த மேடம் வடியை பற்றி மெய்ஷார் வந்து பழைய பிசினஸ் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஆனால் அவங்களுக்கு எப்பயும் ஒரு ஆர்வம் அவங்க பூர்வீகத்துக்கு வந்து அங்கேயும் ஒரு பிஸ்னஸ் செய்யணும்னு ஒரு ஆர்வம் பாருங்க அப்ப இங்க வந்துட்டு ஏன்னா நான் வந்து அமைச்சர முத அமைச்சராக இருந்த இப்ப வந்து கேபினட்ல இருக்கும் போத இந்த கைத்தொழில் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறேன் இந்த நாட்டுல ஆனா உலக நாட்டுலாம் பாத்தீங்கன்னா இது ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் இந்த கைத்தொழில் அப்ப இங்க பாருங்க டெய்லரிங் வந்து அதுதான் அது ஒரு பெரிய முக்கியமான அங்கம் இன்றைக்கு இங்கேயே வந்து ஒரு நாலஞ்சு பேர் வேலை செய்யறாங்க எனக்கு நம்பிக்கை மேடம் மடி வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து ஐயா படத்துல சொன்ன மாதிரி ஒரு பெரிய லெவல் எடுத்துகிட்டு போக நல்ல வாய்ப்பு இருக்கு மலேசியாலையும் அவங்க அந்த மாதிரி பிஸ்னஸ் செய்ய நல்லா வரணும் நல்லா இருக்கணும் ஆனால் மறக்க முடியாது நான் சொல்லணும் ஐயா டெல்லி பாபு இருக்காரு பாருங்க சாதாரண ஆள் இல்லை இப்போ இங்கே இருக்காரு ஒளிஞ்சுக்கு ஒழிஞ்சுக்கு வர பாருங்க அவரு தான் நாங்கள் மொத இந்த வடி வந்த மொத அப்போ எங்களுக்கு ரொம்ப நண்பர்லாம் இருக்காங்க சென்னையில் இருந்தாலும் நாங்கள் ஐயா டெல்லி பாபு பார்த்த போதுதான் அவரு தான் நிறைய ஐடியாஸ்லாம் கொடுத்தாரு இன்றைக்கு இந்த பிசினஸ் இருக்குன்னா இந்த மாதிரி பிசினஸ் அவர்தான் தான் கொடுத்தாரு பாருங்க அவர் எம்எல்ஏ சொல்றாரு எங்களுக்கு எல்லாம் ஐடியா கொடுக்கல நீ என்ன மலேசியா காரணம் கொடுக்கறீங்க இருந்தாலும் அவர் நல்ல மனசுல அவர் ரொம்ப நன்றி சொன்னா நீங்க வந்து இவ்வளவு உதவி செஞ்சிருக்கீங்க நான் அப்பப்போ மலேசியா வந்து அவர் கூப்பிடுவேன் நீங்க இப்படி செஞ்சிருக்கீங்களா உதவி செஞ்சிருக்கீங்களா ஏன்னா இங்க வந்து லோக்கல் லோ லோக்கல் சுச்சுவேஷன் எனக்கு தெரியாது இருந்தாலும் நீங்க ரொம்ப செஞ்சிருக்க ரொம்ப நன்றி முக்கியமா இன்னைக்கு வந்து இவரு தான்

இன்னைக்கு வந்து என் இனிய தமிழ் மக்களே அப்படின்னு உலக தமிழர்களே கட்டி போடுற ஒரு குரலுக்கு சொந்தக்காரர் வந்து நம்ம பாரதி ராஜா சார் அவரே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காருனா இது எவ்வளோ பெரிய விஷயம்ன்றது ரொம்ப அவர் இருக்கிற மேடையில் நான் இருக்கிறதே ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் அதை தாண்டி இந்த ஜே அப்படின்ற புட்டிக்கை வந்து திறந்தது வந்து நம்ம சகோதரி வடி அவர்கள் வடிவு கரசினர் சார் அவங்களுக்கு பேர் வச்சதே வந்து இந்த முதல் முறையாத படத்தை பார்த்து தான் வச்சாங்க சார் அதனால் சொல்லிட்டே இருப்பாங்க அதுலருந்து இப்போ ரொம்ப ஹாப்பி அதை தாண்டி வந்து மலேசியாலும் சரி இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து கல்வியிலும் சரி இங்க இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நிறைய ஹெல்பிங் மைண்ட் உள்ளவங்க நாங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு போகும்போது எங்களுக்கு அறிமுகமானாங்க இன்னும் அந்த நட்பு அன்பு அவங்களுடைய தொடர்ந்து இந்த சேவைகள் வந்து தொடரணும் இந்த கடை மென்மேலும் வளரணும் அப்புறம் இங்கே வந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் நம்ம விருகம்பாக்கம் பிரபாக் ராஜா சார் அவர்களுக்கும் அப்புறம் நம்ம கவுன்சிலர் சார் அப்புறம் நம்ம மலேசிய அமைச்சர் ஒய் சார் அவங்க மனைவி இங்கே வந்திருக்கக்கூடிய நம்ம திரை கலைஞர்கள் அப்புறம் நம்ம சுரேஷ் கமாச்சன தயாரிப்பாளர் அனைவருக்கும் நன்றி கூறி இங்கே வந்து அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்